அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல் முறையாக கணினி வழி தேர்வு அறிமுகம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துக்கு ஸ்லெட் தகுதி தேர்வு நடத்த அனுமதி. இது சம்பந்தமாக நம்மளுக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். கல்லூரி உதவி பேராசிரியர் பதவிக்கான ஸ்லெட் தகுதி தேர்வை நடத்த நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த தேர்வு முதன்முறையாக கணினி வழி தேர்வாக நடத்தப்படுகின்றது. கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் உதவி பேராசிரியர் பணியில் சேர நெட் தேசிய தகுதி தேர்வு அல்லது ஸ்லெட் மாநில அளவிலான தகுதி தேர்வு ஆகியவற்றில் தேர்ச்சி பெற வேண்டும். ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கணும். நெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றால் இந்தியா முழுவதும் எந்த பல்கலைக்கழகத்திலும் அல்லது கல்லூரியிலும் உதவி பேராசிரியர் ஆகலாம். ஸ்லெட் தேர்வில் தேர்ச்சி பெறுவோர் அந்த மாநிலத்தில் மட்டுமே பணிபுரிய முடியும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் நடத்தப்படும் ஸ்லெட் தேர்வில் தேர்ச்சி பெறும்போது தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் ஆகலாம். ஸ்லெட் தேர்வு நடத்தும் பொறுப்பு குறிப்பிட்ட பல்கலைக்கழகத்துக்கு 3 ஆண்டுகள் வழங்கப்படும். கடைசியாக 2015 முதல் 18ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் ஸ்லெட் தேர்வை நடத்தியது. கணினி வழியில் தேர்வு. இந்நிலையில் 2024 முதல் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு ஸ்லெட் தேர்வு நடத்த நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கியிருக்கின்றது. தொடர்ந்து ஸ்லெட் தேர்வு நடத்துவதற்கான ஆரம்ப கட்ட பணிகளை பல்கலைக்கழகம் தொடங்கியுள்ளது. UGC net தேர்வை போன்று ஸ்லெட் தேர்வையும் கணினி வழியில் நடத்த முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஒப்பந்த புள்ளியை கோரியுள்ளது. ஸ்லெட் தேர்வை ஆன்லைனில் நடத்தும் நிறுவனத்தை தேர்வு செய்யும் பணி பிப்ரவரி முதல் வாரத்தில் முடிவடையும் என்று தெரிகின்றது. தொடர்ந்து பிப்ரவரி இறுதியில் அல்லது மார்ச் மாதம் முதல் வாரத்தில் ஸ்லெட் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆண்டுக்கு 2 முறை தேவை. தேசிய அளவில் நடத்தப்படும் நெட் தேர்வுக்கான அதே கல்வித் தகுதி, மதிப்பெண் தகுதி, வயது வரம்பு விதிமுறைகள் ஸ்லெட் தேர்விலும் பின்பற்றப்படும். எப்படி நெட் தேர்வு ஆண்டுக்கு 2 முறை ஜூன், டிசம்பர் நடத்தப்படுகின்றதோ அதேபோல் ஸ்லெட் தேர்வையும் ஆண்டுக்கு 2 முறை நடத்த வேண்டும் என்று முதுகலை பட்டதாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். இதுதான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி. கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறவங்க நல்லா படிங்க. கண்டிப்பாக இந்த வருடத்தில் இன்னும் ஒரு ஜூன் மாதத்துக்குள்ளார ஸ்லெட்டு கண்டிப்பாக நடத்திடுவாங்க. நம்மளுக்கு வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷனுமே இப்போ வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் காலதாமதமானால் நிறைய பேருக்கு வந்து உதவியாக இருக்குன்னு தான் எல்லாருமே கோரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், கண்டிப்பாக எது நடந்தாலும் நல்லதே நடக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி.